Hello travellers, நம்ம பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து ஒவ்வொரு கோயிலுக்கு போனதாக சொல்லியிருந்தோம். போன சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பெற்ற பணக்கார கடவுளான கடவுள் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். அது எந்த கோயில் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி பார்க்கல அப்படின்னா அந்த கோயிலுக்கு எப்படி போகிறது, எப்படி போனீங்கன்னா நீங்கள் ஈஸியாக சாமி தரிசனம் பண்ண முடியும், கம்மி பட்ஜெட்டில் எங்கே ரூம் புக் பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பிரசித்தி பெற்ற ஒவ்வொரு பெருமாள் கோயிலுக்கும் போய் அந்த கோயிலுக்கு எப்படி போகிறது அப்படிங்கிற பயண வழிகாட்டியை சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த வகையில் புரட்டாசி மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையான திவ்ய தேசம். நூற்றி ஐம்பத்தாறு ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்த கோயில் மட்டுமே இருக்குது. ஏழு அடுக்கு மதில் சுவர்களை கொண்டது. இன்னும் இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த கோவிலோட வரலாறை பற்றி நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் இயர் இதே புரட்டாசி முதல் சனிக்கிழமை இந்த கோயிலுக்கு வந்து நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான பயண வழிகாட்டியை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த கோயிலோட வரலாறு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்கை வந்து நான் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரொம்ப டீட்டெயிலாக அந்த கோயிலோட வரலாறை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, புரட்டாசி மாதம் நீங்கள் வரணும்னு நினச்சாலும் சரி, இல்லை எப்போ நீங்கள் வரணும்னு நினச்சாலும் சரி, இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ஸ்ரீரங்கத்துக்கு வழி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். புதுக்கோட்டை, காரைக்குடி அந்த சைட்லலாம் இருந்து நீங்கள் வர்றீங்க அப்படின்னா, பஸ்ஸில் வர்றீங்க அப்படின்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் உங்களை இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து உங்களுக்கு ஸ்ரீரங்கத்துக்கு டேரெக்டாக டவுன் பஸ் இருக்குது, நீங்கள் அதில் வந்துடலாம். அதே இது சென்னை சைட்லேருந்து வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து திருச்சிக்குள்ளே போக வேண்டியதே இல்லை. முன்னாடியே ஸ்ரீரங்கம் ஸ்டாப்புன்னு சொன்னீங்கன்னா இறங்கிடலாம். அங்கேருந்து நீங்கள் உள்ளே வர்றதுக்கு பஸ்ஸு தனியாக இருக்குது, அதில் நீங்கள் வந்துடலாம். நீங்கள் காரில் வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வர்றீங்க அப்படின்னா நாலு சைடுமே வாசல் திறந்து தான் இருக்குது, அதில் எதில் வேணாலும் வரலாம். ஓகேங்களா? இதில் நீங்கள் சாமி தரிசனத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பொது தரிசனம் இருக்குது, நூறுரூபா தரிசனம் இருக்குது, ஐநூறுரூபா தரிசனம் இருக்குது. ஐநூறுரூவா தரிசனம் வந்து எந்த இடத்துலையும் எடி எழுதி போட்டிருக்க மாட்டாங்க, அந்த கொடி கம்பத்துக்கு பக்கத்துலேயே வந்து உள்ளார விடுறாங்க. அதே மாதிரி நிறையா விஐபின்னு தரிசனம் இல்லை டொனேஷன் கொடுக்குறவங்க தரிசனம்னு நிறையா பேர் உள்ளார வர்றாங்க. நாங்கள் வந்து புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை வந்திருந்தோம். சாமி பார்க்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொது தரிசனம் அப்படின்னா மூணுலேருந்து மூன்றரை மணி நேரம் ஆகுது. நூறுரூவா தரிசனம் அப்படின்னா ரெண்டரை ரெண்டரை மணி நேரத்துலேருந்து ரெண்டே முக்கால் மணி நேரம் ஆகுது. ஐநூறுரூவா தரிசனம்னா ஒன் ஹவரில் நீங்கள் சாமி பாத்திரம் முடியும். ஓகேங்களா? நீங்கள் எந்த தரிசனத்தில் போனாலும் சரி ரொம்ப பொறுமையாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால குழந்தைங்களெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடு, வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க. க்யூவில் நிற்கல கொஞ்சம் பொறுமையாக சேஃபாக வந்து நில்லுங்க. ரொம்ப சின்ன குழந்தைலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா என்னோட பர்சனல் ரிக்வஸ்ட்டு, புரட்டாசி சனிக்கிழமையில் வராதிங்க, நார்மல் டேஸில் வர்றது நல்லது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு உள்ளார போனோன்னே சாமி பக்கத்தில் வரைக்குமே அலோவ் பண்ணுறாங்க. போனோடனே வந்து திருப்பதி மாதிரி தான் ஜருகண்டி ஜருகண்டிங்கிறாங்க. இங்கே வாங்க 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 சாமி பார்த்தாச்சு வாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நல்லா சாமி தரிசனம் பார்த்துடலாம். நீங்கள் ரங்கநாதரை கும்பிட்டுட்டு வெளியில் வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வெளியில் வந்தோன்னே டக்குன்னு நீங்கள் வந்துடாதீங்க. நீங்கள் வெளியில் வர்றப்ப உங்களோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். அந்த கண்ணாடி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கதவு தான், வாசல் தான். அந்த இடத்துல நின்று பார்த்தீங்க அப்படின்னா பாதம் தெரியும்.
மூலவரோட பாதத்தை வந்து நாங்கள் போனப்போ வேஷ்டி போட்டு மறைச்சி வச்சுருந்தாங்க. அது எப்பயுமே மறைச்சி வச்சுருப்பாங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த நீங்கள் வந்ததுக்கு அப்புறமேட்டு உங்களோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கதவு இருக்கும். அந்த கதவு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியிலே தான் வச்சுருப்பாங்க. அந்த கதவு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து பாதம் வந்து தங்க தகட்டாலே வந்து மூலவரோட பாதம் வந்து இருக்குது. அந்த பாதத்தை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். ஏன்னா பெருமாளை தரிசனம் பண்ணல பாதத்திலேருந்து ஃபேஸ் வரைக்கும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு பாதத்தை மத மறைச்சி வச்சுருக்காங்க. அதனால நீங்கள் வெளியில் வந்தோன்னே இதை பார்த்துட்டு வந்துருங்க. நிறையா பேர் அந்த இடத்துல இருக்கிறது தெரியாமல் பார்க்காம சரசரன்னு வெளியில் வந்துடுறாங்க. நீங்கள் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்களா இந்த ஹிட்டன் ஸ்பாட்லாம் சொல்கிறதுக்கு சொல்கிறதுனால தான் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். நம்ம நம்ம வீடியோஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்களா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களால் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு லைக்கை போட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் வெளியில் வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தங்க கோபுரத்தை வந்து உங்களால் பார்க்க முடியும். பொறுமையாக நின்று சாமி கும்பிடலாம். அந்த இடத்துலலாம் கூட்டம் ரொம்ப அதிகமாக இல்லை. அந்த இடத்துல நின்று நீங்கள் தங்க கோபுரத்தை பார்த்துருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விழுந்து கும்பிட்றது அதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அந்த இடத்துலையும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வெளியில் வர்றீங்கன்னா சொர்க்கவாசலை உங்களால் பார்க்க முடியும். சொர்க்கவாசல் அதாவது உள்பக்கமாக இருந்து நம்ம சொர்க்கவாசலை பார்ப்போம். அந்த சொர்க்கவாசலுக்கு அப்படியே மேலே நேராக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பள்ளி ஒன்னோட ஒன்று சந்திக்கிற மாதிரி இருக்கும். அந்த பள்ளியை பார்த்து சாமி கும்பிட்டுருங்க. அந்த பள்ளியை பார்த்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமேட்டு உங்களோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கோயில் பிரசாதம்லாம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பிரசாதம் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்த வடைன்னு சொல்கிறாங்க. உளுந்த வடைன்னா நம்ம வெளியில எல்லாம் உளுந்த வடைனா ரவுண்டாக இருக்கும், ஓட்டை போட்டிருக்கோம்ல. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆமை வடை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா பெருசாகவே இருக்குது. அது ஐம்பது ரூபா ப்ரைஸு சொல்கிறாங்க. அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. நாங்கள் வாங்கினப்ப நல்லா சூடாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டு நல்லாவும் இருந்துச்சு. நாங்கள் காலையிலே வந்துட்டோம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பெருமாள் தரிசனத்துக்கு வந்து வர்றீங்க, அதுவும் சனிக்கிழமெலாம் வர்றீங்க, ரொம்ப சீக்கிரமே. நாங்கள் வந்ததே லேட்டுன்னு தான் நினைப்போம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமே வந்துருங்க. கோயில் திறக்கையிலே வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த வடையை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் க்யூவில் நின்னது அந்த பசி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆறும். இல்லை நான் அந்த காசு கொடுத்து நான் வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வேணாம், விட்டுருங்க. வெளியில் வந்தீங்க அப்படின்னா நம்ம அந்த உள்ள நூறுரூவா தரிசனத்துக்கு போகிறோம்ல, அந்த இடத்துக்கு சுற்றி கோயிலை சுற்றி வந்துடலாம். ஓகேங்களா? வந்ததுக்கு அப்புறமேட்டு கொடிமரத்துக்கிட்ட நின்று நீங்கள் சாமி கும்பிடலாம். கொடிமரத்தை கொடிமரத்தை தொட்டு கும்பிடலாம். ஆனால் அந்த இடத்துல ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல விழுந்து கும்பிடுங்க. விழுந்து கும்பிட்டுட்டு வெளியில் வர்றீங்கல்ல, வெளியேற வழியிலே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காலையிலே நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரசாதம் கொடுப்பாங்க. பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நான் அதாவது ஃபஸ்ட் டைம் மட்டும் கிடையாது, ரெண்டாவது டைம் போய் கேட்டால் தர்றாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, நிறையாவே வைக்கிறாங்க. ஸோ அந்த பொங்கலை நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஆயிரம் கால் மண்டபம் இருக்கும். அது உள்ளார போனீங்க அப்படின்னா ஆயிரம் கால் மண்டபத்தை பார்க்கலாம். அந்த இடத்துல நிறைய மணல் தான் இருக்கும். ஸோ அந்த இடத்த நீங்கள் சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு மிகப்பெரிய வெள்ளை கோபுரம் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறது அப்படின்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ராமானுஜர் சன்னதி. ராமானுஜர் சன்னதியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ராமானுஜரோட உடலை இன்னமுமே பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்றளவுமே வந்து முடி வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அவரோட சன்னதிக்கு போய் அவரை நீங்கள் கும்பிடலாம். அவரை கும்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துலையும் நிறையா மணல்லாம் இருக்கும். அந்த இடத்துல நிறையா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து வெவ்வேறு பேரில் நிறையா பெருமாள்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் நீங்கள் கும்பிட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ராமர், லட்சுமணன், சீதை சிலை இருக்கும். நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அந்த இடத்துல நீங்கள் சாமி கும்பிட்டுருங்க. கும்பிட்டுட்டு வெளியில் வந்தீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஆண்டாள் சன்னதி இருக்கும். அந்த ஆண்டாள் சன்னதி பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வந்துட்டு கண்ணாடியால் இருக்கும். கண்ணாடியால் இருக்க ஆண்டாள் சன்னதி இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் சாமி கும்பிடலாம். அந்த இடத்துலையும் நிறையா வந்து சின்ன சின்ன சிலைகள் நிறையா இருக்கும். நிறையா பெருமாள் சிலைகள் இருக்கும். அவங்க எல்லாரையுமே நீங்கள் சாமி கும்பிடலாம். ஆண்டாளுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணர் தொட்டிலில் இருக்க மாதிரியான ஒரு சிலை இருக்கும். அந்த சிலையும் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய குளம் இருக்கும். அந்த குளத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த இடத்துல ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுனா எடுக்கலாம். அதை எடுத்துட்டு அப்படியே வந்தீங்க அப்படின்னா வந்துட்டு பரமபத வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது சொர்க்க வாசல்னு சொல்லுவாங்களா, அந்த வாசல் வந்து தெரியும். அதை அதை கிராஸ் பண்ணி நீங்கள் வர்றீங்க. வர்ற பட்சத்தில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா கேள்விப்படுறீங்க. ஸ்ரீரங்கம்ல வந்து கால் இருக்கும், அஞ்சு ஓட்டை இருக்கும். அந்த இடத்துல நின்று அஞ்சு விரலையும் அதுக்குள்ளார வச்சு சாஞ்சு பார்த்தா அந்த சொர்க்க வாசல் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த இடம் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் அந்த மாதிரி வச்சு பார்க்கலாம். நான் வச்சு பார்த்தேன், எனக்கு தொப்பை தான் இடிக்குது, அதனால் சரியாக தெரியலை. ஸோ அதை பார்த்துட்டு அந்த இடத்துல நீங்கள் அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்தீங்க அப்படின்னா அடுத்தது தாயார் சன்னதி தான். தாயார் சன்னதிக்கு உள்ளார போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் இருக்குது, ஐம்பது ரூபா தரிசனம் இருக்குது. ரெண்டில் எதில் வேணாலும் பார்க்கலாம். அதில் கூட்டம் ரொம்ப அதிகமாக இல்லை. அதிகபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்குள்ளே பார்த்துடலாம். ஐம்பது ரூபா தரிசனம்னா ஒரு இருபது நிமிஷத்தில் நீங்கள் பார்த்துடலாம். தாயார் சன்னதிக்கு உள்ளார போகணுன்னா மஞ்சள் கொடுக்குறாங்க. தாயார் சன்னதி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அது சரியாக புரியலை, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன சிலை இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சிலை இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சிலை இருக்குது, அதுக்கு பின்னாடி கண்ணாடி வேறு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, இதில் எது மூலவர் அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் எல்லாரையுமே நம்ம கும்பிட்டாச்சு, எல்லார்ட்டையும் நம்ம பொதுவாக நம்ம வேண்டுதலை வச்சுருவோம். வச்சுட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ராமர் சன்னதியாக இருக்கட்டும், எந்த சன்னதிக்கு போனாலுமே பாதத்தை வந்து அந்த கிரீடமாக இருக்கும், அதை நம்ம தலையில் வைப்பாங்களா, ஸோ அதை வைக்கிறாங்க, தீர்த்தம் கொடுக்குறாங்க. இந்த தாயார் சன்னதியில் மட்டும்தான் மஞ்சள் வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. ஸோ அந்த மஞ்சளை வாங்கிட்டு வெளியில் வந்துருங்க. வெளியில் வந்து அந்த மஞ்சளை வச்சுக்கிட்டு தயவு செய்து அங்கே இருக்க செவத்தில் பூசாதீங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த இந்த மாதிரியான புராதன பொருட்களாக இருக்கட்டும், புராதன இடங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலங்காலமாக இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் இடம்பெற்ற கோவில் அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீரங்கத்தை சொல்கிறாங்க. ரொம்ப பழமையான கோயில், பிரம்மாண்டமான கோயில். ஸோ இதோட தூய்மையை நம்ம பாதுகாக்கணும். இதை வந்துட்டு நம்மளோட அடுத்த தலைமுறைக்கும் கரெக்டாக அப்படியே நம்ம ஒப்படைக்கணும். அதனால் அந்த மாதிரிலாம் பூசி வைக்காமல் நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பூசிக்கிட்டு ஒன்று வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா டஸ்ட்பினில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அதில் போடுங்க. தயவு செய்து இந்த செவத்தில் அப்பி வைக்காதீங்க, ஓகேவா? நீங்கள் கும்பிட்டுட்டு வெளியில் வந்துடணும். வெளியில் வந்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாடம், ரொம்ப பழமையான ஒரு துளசி மாடம் இருக்குது. அதில் வந்து துளசியாக இருக்குது. நீங்கள் அதை சுற்றி வந்துடணும். அதை சுற்றி வந்துட்டீங்க அப்படின்னா அப்படியே வந்தீங்கன்னா வெளியேற வழி வந்துடும். இந்த நீங்கள் இந்த பக்கம், அதாவது கோயிலோட பின்புறம்னு சொல்லலாம், இந்த கோபுரத்து வழியாகவும் நீங்கள் வெளியில் வந்துடலாம். ஸோ இது வழியாக நீங்கள் வெளியில் போகிறது அப்படின்னாலும் வெளியில் போகலாம். இல்லை முன்னாடி போகணும் அப்படின்னா அப்படியே கோயிலை சுற்றி நீங்கள் முன்னாடி போகலாம்.
மோஸ்ட்லி வந்து கோயிலில் எல்லா பிளேஸுமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். இந்த கோவிலோட மிகப்பெரிய அதிசயமே வந்து பிரம்மாண்டமான கோபுரம் தான். இந்த கோபுரம் எல்லாத்தையுமே பார்க்க மறந்துடாதீங்க. டைம் கிடச்சிச்சு அப்படின்னா பொறுமையாக நிதானமாக எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த கோயிலை பொறுமையாக நீங்கள் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் கிளம்பலாம். நாங்கள் எதையாவது மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த கோவிலோட முழு வரலாறையுமே நாங்கள் போன வருஷமே வந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை இந்த கோயிலுக்கு வந்து வீடியோவாக போட்டுட்டோம். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த கோவிலோட வரலாறை பற்றி அதில் போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி சனிக்கிழமை, அதுவும் ரெண்டாவது சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமை நம்ம திருப்பதி போயிருந்தோம், அதோட பயண வழிகாட்டியை நம்ம போட்டோம். ரெண்டாவது சனிக்கிழமை ஸ்ரீரங்கத்தோட பயண வழிகாட்டி போட்டோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். அந்த கோயிலை பற்றி இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த கோவிலுக்கு போய் அந்த கோவிலுக்கு எப்படி போகிறது, அதுவும் மிக பிரம்மாண்டமான கோவில், குடவரை கோவில், பெருமாள் கோவில். அது எந்த கோவில்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த கோவிலுக்கு தான் போய் அந்த கோவிலோட பயண வழிகாட்டியை தான் அடுத்த வாரத்தில் போட போகிறோம். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனு, பயண வழிகாட்டியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்ரீரங்கம் வந்து சீக்கிரமே சாமி தரிசனத்தை முடிச்சிட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் இங்கேருந்து ஜஸ்ட் ஃபோர் கிலோமீட்டரில் இருக்க கமலவல்லி நாச்சியார் கோவில், அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் அழகிய மணவாளனாக இருக்கிறாரு. அந்த இடமும் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். அந்த கோவிலோட வரலாறு, அந்த கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்கையை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். டைம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கோயிலுக்கு போயிருங்க. அந்த கோயிலோட வரலாறும் மிக பழமை வாய்ந்தது. அந்த வரலாறுலாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அந்த கோவிலுக்கும் முடிஞ்சால் போயிட்டு வந்துருங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஃபோர் கிலோமீட்டர் தான், நீங்கள் ரொம்ப ஈஸியாக போயிடலாம். அங்கே போயிட்டு அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உறையூர் வெக்காளியம்மன் கோவில் இருக்குது. ஸோ அங்கேயும் நீங்கள் போகிறது அப்படின்னா தாராளமாக போகலாம். அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டரில் பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில் இருக்குது. அதுவும் மிகவும் பழமை வாய்ந்த கோவில். சிவன் வந்து அஞ்சு நேரத்தில் காட்சியளிக்கிற ஒரே கோவில் வந்து அந்த கோவில் தான். அந்த கோவிலோட வரலாறையும் நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த எல்லா கோவிலையும் நீங்கள் தாராளமாக ஒரே நாளில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.